வேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம். இருப்பவல் திருப்புகழ் விருப்பொடு படிப்பவர் இடுக்கினை அறுத்திடும் என ஓதும். இசைத்தமிழ் நடத்தமிழ் என துறை விருப்புடன் இலக்கண இலக்கிய கவினாலும் கரிப்பவர் உரைப்பவர் நினைப்பவர் மிகச் சக தலத்தினில் நவிற்றுதல் அறியாதே. தலத்தினில் முகத்தினில் மனத்தினில் உருக்கிடு சமர்த்திகள் மயக்கினில் விடலாமோ. கருப்புவில் வளைத்தனி மலர்கனை தொடுத்திய களிப்புடன் மொழி செய்த மதவேலை கருத்தினில் நினைத்தவர் நெருப்பெல நுதற்படு கணற்கனில் எரித்தவர் கையிலாய. பொறுப்பினில் இருப்பவர் பருப்பத உமை கோரி புறத்தினை அளித்தவர் தருசேயே. புயல் பொழில் வயற்பதி நயப்படு திருத்தணி பொறுப்பினில் விருப்பொரு பெருமாளே. பொறுப்பினில் விருப்பொரு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பரம சத்குருநாதர் திருவடிகளே சரணம் சரணம்.